Welcome to Reka Narasimha channel. இந்த பதிவில் பொங்கல் வந்து நம்ம எந்த டைமில் வைக்கலாம்னு பார்க்க போகிறோம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி பொங்கல். அதாவது பதினான்கு பார்த்திங்கன்னா பொங்கல் அன்று காலை பார்த்திங்கன்னா ஏர்லி மார்னிங் அந்த சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க. ஃபைவ் டு சிக்ஸ், அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வைக்கலாம். இல்லை அந்த டைமுக்கு முடியலன்னா அதுக்கப்புறம் ஆறு மணிலேருந்து எயிட் ஃபிஃப்டிக்குள்ளே வைக்கலாம் காலை. அந்த டைமும் முடியலன்னா அடுத்து பார்த்திங்கன்னா பத்து முப்பத்தஞ்சு மணி முதல் பன்னெண்டு மணிக்குள் நீங்கள் வைக்கலாம். இது பொங்கலோட மார்னிங் வந்து உங்களுக்கு டைமிங் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி வச்சு நீங்கள் இந்த டைமில் பண்ணுங்கள். அதே மாதிரி சில பேர் பார்த்திங்கன்னா மாட்டுப்பொங்கல், வீட்டில் மாடெல்லாம் இருக்கிறவங்க அன்றைக்கி மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி தான் வந்து சுவாமிக்கு படைப்பாங்க பொங்கலுக்கு. ஃபிஃப்டீன்த் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நீங்கள் காலை பார்த்திங்கன்னா ஒம்பது மணிக்கு முதல் பத்து இருபது மணிக்குள் நீங்கள் வந்து செய்யலாம். அடுத்து லெவன் ஓ கிளாக் அந்த டைம் விட்டுட்டிங்கன்னா லெவன்லேருந்து லெவன் ஃபிஃப்டிக்குள்ளே பதினோரு ஐம்பது மணிக்குள் லெவன் ஃபிஃப்டிக்குள்ளே செய்யலாம். இல்லை நாங்கள் நிறைய அன்றைக்கி செய்வோம், மாட்டுப்பொங்கலுக்கு நிறைய வச்சு சுவாமிக்கு மாட்டுக்கெல்லாம் நிறைய செய்வோம் அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா மத்தியானம்னா ஒன் தேர்ட்டிலேருந்து டூ தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். நம்ம பாரம்பரியமான ஃபெஸ்டிவலில் நமக்கு பொங்கல் ஃபெஸ்டிவல் மிகவுமே ஒரு முக்கியமான ஒரு, எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுவாங்க, அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு ஃபெஸ்டிவல் தான். சூரிய பகவானுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நன்றி செலுத்தி சூரிய பொங்கல் வைப்போம். இந்த பொங்கல் ஃபெஸ்டிவல் போகி அன்றைக்கு பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள பகையனை எல்லாம் கவிதல், அது மட்டும் இல்லாமல் நம்ம மனசில் இருக்க குப்பைகள் எல்லாம் நம்ம தூக்கி எரிச்சிருவோம். Wish you a happy happy Pongal. Thanks for வாட்சிங் this video. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.